ஓடிவாயே ஓடிவாயே அஷ்ட சித்திகளை அருளும் தாயே. அன்னவாகினி அன்னையே அகிலம் போற்றும் சரஸ்வதியே உன் பக்தன் அழைக்கிறேன் ஓடிவாயே என் மந்திர ஓசைக்கு நீ அன்று மகிழ்ந்தாயே. கவிபாடும் ஆற்றலை தந்தவள் நீயே நான் கண்ட ஓர் தெய்வம் நீயே நீயே. அஷ்ட சித்திகளை அருளிடவாயே ஓடி வந்தே அருளிடவாயே. நீ வாயே கலைவாணி தாயே என் வீணை மீட்டலை கேட்டு ரசித்து நீ அன்று காட்சி தந்தாயே. அது என் கனவில் என்ற போதிலுமே மகிழ்ந்தேன் மகிழ்ந்தேன் தாயே. நீ வீணை மீட்டி இசைத்திடவே உன் மெட்டுக்கு ஏற்ப பாடி மகிழ்ந்தேனே. ஓடிவாயே ஓடிவாயே அஷ்ட சித்திகளை அருளும் தாயே.